அழுதேன் வெறுத்து
பாவி எந்த இங்கு வருவே
பாதமே கதி என பணிந்து நான் பாடிய அழுதேன் வெறுத்து. இனி சோதனை செய்தது போதும், வந்த துன்பத்தை தீர்த்திடவே.
சோதனையா எனக்கு இந்த வேதனையா?
இது எனக்கென எழுதிய கதையா? இதில் நடித்திட சொல்வது முறையா?
எனக்கு எழுதிய கதையா, எனக்கு வழிபது சுவையா?
எனக்கென எழுதிய கதையா? இதில் நடித்திட சொல்வது முறையா? வஞ்சகம் செய்வது சரியா? நான் வாடிய தவிப்பது முறையா?
வஞ்சகம் செய்வது சரியா?
வஞ்சகம் செய்வது சரியா? நான் வாடிய தவிப்பது முறையா? இனி சோதனை செய்வது போதும்.
இவனில் சோதனையா
ஏய்,
எனக்கு வேதனையா?
தள்ளிய வை, தள்ளிய வை. தள்ளிய தள்ளிய வை.
தள்ளி வைக்கிறேன், தள்ளி வைக்கிறேன். ஆ சரி சரி.
எந்த ஒரு தாயும் மகனுடைய பாதத்திலே மண்டியிடக் கூடாது என்று உரைப்பார்கள். உன்னுடைய பாதத்தை நான் மண்டியிட்டு கேட்கின்றேன், என்னை விட்டுவிடு.
உன்னை விடுவதற்காகவோ என் மனைவி பலி கொடுத்தேன், என்னுடைய பிள்ளை பலி கொடுத்தேன்.
அடப்பாவி,
எத்தனையோ ஆண்டு காலம் ஆகிவிட்டது. எனக்கு குழந்தைகள் அவன் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தேன். அப்பேற்பட்ட பலி கேட்டாயே, உலகத்தில் சிறந்தவள் நீயா நானா என்று பார்க்க வேண்டும். ஏய், என்னுடைய மனம் இருந்திருந்தால் இந்த அரண்மனையை சுத்தம் செய்திருப்பாய். சுத்தம் செய்ய வேண்டும்.
அடப்பாவி,
சுத்தம் செய்,
மஞ்சள் புஷ்பங்களை மலர்களை அலங்கரித்த இந்த கரத்தால் நான் சுத்தம் செய்வது.
செய்யடி,
நாராயணா, பாவி, உன்னுடைய தங்கை எங்கே அவதியப்படுகின்றன, இதையெல்லாம் பார்த்து கொண்டு எங்கடா இருக்கின்ற கருவி நாராயணா?
செய்யடி.
ஐயோ, பூத்திடும் மங்கை அரும்பானே, நான் நாடிய மங்கை சதிராணி, பூத்திடும் மங்கை அரும்பாணி, பூத்திடும் மங்கை அரும்பாணி, நான் நாடிய மங்கை சதிராணி, நான் ஒன்றும் பாவமும் செய்தறியே,
நாம் மட்டும் பாவங்கள் செய்வதில்லை.
நான் ஒன்றும் பாவமும் செய்தறியேன், உன் தங்கைக்கு இதுதான் தண்டனையோ, இறைவா நீ தந்த துன்ப நிலை.
ஏ எனக்கு இந்த நிலை இறைவாணி தந்த பந்த நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை?
கோட்டையில் இவன் கொடி பறக்குது பார், கொடியவனானவன் அழிந்திடுமா.
கோட்டையில் உங்கோடி பறக்குதுப்பா,
கோட்டையில் இவன் கொடி பறக்குது பார், கொடியவனானவன் அழிந்திடுமா. நான் ஒன்றும் பாவமும் செய்தறியேன்,
நான் ஒன்று பாவம் தெய்வமில்லை.
நான் ஒன்றும் பாவமும் செய்தறியேன், உன் தங்கைக்கு இதுதான் தண்டனையோ.
ஏ எனக்கு இந்த நிலை இறைவாணி தந்த தந்த நிலை, ஏ எனக்கு இந்த நிலை.
மகனே, நீ உரைத்ததன் பிரகாரம் அனைத்தும் நான் சுத்தம் செய்து விட்டேன். இதை எங்க போட வேண்டும்?
என் தலைமையில போடா, தலைமையில போட சொல்ல போடலாமா?
சரி சரி, நீ தானடா சொன்ன பாவி. சரி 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 மகனே, என்னை அடித்ததும் உதைத்ததும் போதும். எப்பொழுதாவது என்னை விட்டுவிடு, நான் சென்று விடுகின்றேன்.
உன்னை விடுவதா? விடமா தள்ளி. எப்பொழுது என்னை பலி பலி கொடுத்தீரோ அப்பொழுதே உன்னை நினைத்தேன். என்னுடைய கால் கரங்களை நீ பிடிக்க வேண்டும், என் உடலெல்லாம் சுத்தம் செய்ய வேண்டும்.
அட பாவி, நீ கொடுக்கும் பலிக்காக நான் சந்தோஷமாக ஏற்றால் உன்னுடைய கால் கரங்களை இந்த சக்தி பிடிப்பதா?
உண்மைதான்.
படியளக்கும் பரமனின் பாதங்களை தவிர இந்த கரங்கள் எதையுமே தொட்டது கிடையாதடா பாவி. உன்னுடைய பாதத்தை நான் எப்படி அடா தொடுவேன்? இந்த சக்தி வேண்டாம்.
எப்படி நீ பலி கேட்டாய்? இந்த மாநிலத்தில் பலி கொடுத்தேனே, சத்தியம் செய்தாயே, ஞாபகம் இல்லையா உனக்கு? எதை கேட்க வேண்டும், எதை போக வேண்டும் என்று நீ யோசனை செய்திருக்க வேண்டும். தெரிகிறதா?
கேவலம் இவனுடைய கரத்தை நான் சரி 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 செய்கின்றேன் செய்கின்றேன் மகனே, செய்கின்றேன். ஒரு பிள்ளையின் எண்ணம் தான் இந்த தாய்க்கு சந்தோஷம் என்று உரைப்பார்கள். உன்னுடைய பாதத்தை பிடிக்க வேண்டும், உன்னுடைய கரங்களை பிடிக்க வேண்டும், அவ்வளவுதானே. அடப்பாவி நாராயணா, ஆயிரம் ஆயிரம் அவதாரங்களை எடுத்து எனக்கு என்ன பயன் இருக்கின்றது? இந்த கிராம மக்கள்
அவன் சொன்னா சொன்னானா?
ஐயோ முன்ன சொல்லு.
இந்த வாங்கத்தான் அவன் சொன்னான்.
எங்கனா உள்ள ஏன்டா
அது பேச்சு கேட்டு யாருக்கிட்ட வாங்கி விடக்கூடாது.
ஆனா
தெரிஞ்சுக்கோ.
சரி, பத்து பேர் சிரிச்சாங்க, ஓகே ரைட்.
நாராயணா, இந்த உலகத்திலே தூணிலும் துரும்பிலும் இருந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகின்றாயே. உன்னுடைய உடன் பிறந்த தங்கை இந்த மானிட இனத்திலே சிறைப்பட்டு இப்படி அவதிப்படுகின்றேனே, என்னை காக்காமல் எங்கடா இருக்க பாவி? ஊர்ல இருக்கிற தாலியெல்லாம் வாரி உன் உண்டியில கொட்டுகிறியடா. இந்த தங்கையை காப்பாற்றாமல் இந்த பாவி எங்கே ஒளிந்து கொண்டிருக்கின்றான்? நாராயணா, திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவடி அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா. ஆ அதான் அதான் அதான்
ஒருத்த உனக்கு நேரம் கட்டிச்சுடா பாவி.
திருப்பதி மலை வாசா
ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல.
கணக்கு கணக்கு புள்ளியார் சொல்லுப்பா.
வெங்கடேசா, திருவடி அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை
கணக்கு தான் கெத்தாங்க. கணக்கு கணக்கு புள்ளியார் சொல்லு. ஆளுக்கா போத்துவா.
அதான் உங்க ஊருக்கு வராருல, வச்சு செய்யுங்க.
வாசா. கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு,
பாடி வரமாட்டான்னு நினைக்கிறேன். ஆ ஏன்
நிறைவேற்றி கொண்டாடும் பகைவன்
அவர் அவர் சொல்றேன் பாடுறா.
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் பக்தர்
கொண்டாடும் தொண்டருக்கு குறையில்லா வாழ்வு தரும் கோவிந்தா.
அவர் வேற டீமா? அவர் வர்றது வேற டீம்.
திருப்பதி மலை
மலை வாசா
அங்க வந்தாங்க அந்த டீமா அவரு?
வெங்கடேசா, திருவடி அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா.
அது கூட வந்துருக்க மாட்டாரு, வேற கம்பெனி ஆளு. என்னடா விக்கி மாரி பண்றா?
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா, அடியவர் இதயம் நீ கமழும் குணசீலா.
அலர் மேலும் மங்கை மகிழும் மணவாளா அடியவர் இதயம் கமழும் குணசீலா மலர் பாத கமலம் மறவாதருள் தா.
பாதம் கமலி மரவா
மலர் பாத கமலம் மறவாதருள் தா. மாதவா ஸ்ரீனி வாசனே வருவாய் திருப்பதி
மலை வாசா
வெங்கடேசா திருவடி அருள் பிரகாசா திருப்பதி
மலை.
சபாஸ்.
சந்திரசேகர நாயனார்.
என்னுடைய